வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
உங்க பேரு?
சித்ரா, ஏஜி அறுபது ஆகுது.
அம்மா, உங்களுக்கு இப்போ உங்க என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வந்தீங்க?
ஒவ்வொரு வலிக்குன்ட்டு வந்தோம். அப்புறம் கே எல்லாம் ஸ்கேன் பார்த்தாலும் கே கேன்சருன்னு சொல்கிறாங்க.
ஆ ஓ,
அதனால் இங்கே போனால் மாத்திரை மருந்து, நாட்டு மருந்து சாப்பிட்லான்ட்டு வந்திருக்குறோம்.
இங்க நீங்க இப்போ எத்தனாவது முறையா வந்திருக்கீங்க?
நாங்கள் அஞ்சாவது முறையாக வந்திருக்கோம்.
ஏதாவது பெஸ்டா இப்போ உங்களுக்கு ஃபீல் ஆகுதா?
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு வலி. அப்பப்போ வலி வரும்.
ம்,
டெய்லியும் ஒரு நாளைக்கு காலையில் வரும், சாயங்காலம் வரும், நைட்டு படுக்கக்குள்ள வரும். அதுக்கு தகுந்த மாரி கூலிங்காக சாப்பிட்டோம்னா அப்படியே லேசாக குறைஞ்சிக்கும்.
சரியாயிடும். இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி தெரிஞ்சு நீங்க வந்திருக்கீங்க?
எனக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்தாங்க, அவங்கள கேட்டுக்கிட்டு நாங்கள் வந்தோம். அவங்க இந்த அக்காவுக்கு அவங்க தம்பி சொன்னாங்களாம், அவங்க வந்திருக்குறாங்க.
ம்,
அப்புறமேலுக்கு ஏன் இங்கே இங்கே அலையிறீங்க, வேணாம் எங்கள் கூட வாங்க, வேணாம் நாங்கள் கூப்பிட்டு போகிறோன்னாங்க. அவங்க கூட வந்தோம்.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம்?
அதான் கொஞ்சம் வலி கம்மியாக இருக்குது.
கம்மியா இருக்கு.
அப்பப்போ வலி வரும் டெய்லியும், ஏதாவது ஒரு டைமில் வலி வரும்.
ஓ, சரி,
அதுக்கு தான் என்னென்னு சாப்பிட்ணுங்கிறாங்க. இன்னும் அஞ்சு அஞ்சு ஆறு மாதம் சாப்பிட்றா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க.
சரியாயிடும். ம், முன்னாடி எப்படி இருந்துச்சு, அப்புறம் இப்போ என்னென்ன மாற்றங்களை நீங்க பாக்குறீங்க? சாப்பாடா இருக்கட்டும், இல்ல உங்களோட தூக்கமா இருக்கட்டும், இப்போ உங்களோட உடல் ரீதியா நீங்க என்னென்ன மாற்றங்களை பார்த்துட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் டயர்டாக தான் முதல்ல அதிகமாக டயர்டாக இருக்கும். கொஞ்சம் இப்போ டயர்டாக தான் இருக்குது.
ம்,
அப்புறம் தூக்கம்லாம் எப்பயும் போல் கொஞ்சம் இப்போ தூக்கம் மாத்திரை போட கொஞ்சம் தூங்கும் தூ மாத்திரை போட்டால் ஒரு அரை மணி நேரம் படுத்தால் தான் கரெக்டாக இருக்குது.
நல்லா வருது. ம், ஓ,
முதல்ல படுக்காமல் வலி வருதா வலிக்குது வலிக்குதுன்ட்டு படுத்துருப்போம். கொஞ்சம் வலிக்கு ஒசரம் மாத்திரை போட்டால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தால் அப்புறம் சரியாக கொஞ்சம் குறையும்.
இப்போ இந்த முறை டாக்டர் கிட்ட பேசும்போது டாக்டர் என்ன சொல்றாங்க?
நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆகணும் இன்னும் நாலு மாதம், அப்புறம் அதுக்கு மேலே ஸ்கேன் பண்ணணும், அதில் எப்படி குறைஞ்சிருக்குது என்னங்கிறத சொல்லுவோம் அப்படின்ட்டுருக்காங்க.
ஓகே, இப்போ நீங்க என்னென்ன மாதிரி கேள்வி அவர்கிட்ட கேட்டிருக்கீங்க?
இப்படியே இருந்தால் எப்படி ஆகுறது, நல்லா ஆகும்மா, நல்லா ஆகும், உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் மாரி இருக்குது, மூச்சு வாங்குது, அதுக்கும் பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு ஃபோன் போடுன்ட்டுருக்காங்க.
சரி, அதெல்லாம் கரெக்டா பண்றாங்களா?
ஆ அது பார்க்கணும், இன்னும் அடுத்த மாதம் வரக்குள்ளே தான் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரணும்.
ரொம்ப நன்றிம்மா, thank you.
ஆ நன்றி.
ரொம்ப நல்லா பேசுனீங்க.